அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை இனிமேல் தான் என்று சொல்லக்கூடிய வகையில் கண்ணுக்கு தெரியாத அகன்றுவிட்டது என்று சொல்லக்கூடிய மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைகிறார் குகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த தருணத்தில் சுப விரயம் பல மடங்கு உயரக்கூடிய சிறந்த தருணமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது ஜென்ம ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்த இந்த தருணத்தில் விரய செலவுகளை நிச்சயமாக சுப விரயங்களாக மாற்றிக் கொடுத்து மிக சிறப்பான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாறுகிறாருங்க இது கும்பராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சப்தம பார்வையால் ஆறாம் இடமான ரூணு ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறாருங்க எனவே ரூணு சத்ருஸ்தானமானது வலுவடைகிறது கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது மறைமுக சூழ்ச்சிகளும் தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக சுக்ரனை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நவ கிரகங்களிலே சௌகரியமான வாழ்க்கை செல்வ செழிப்பு வசதி வாய்ப்பு ஆடம்பரத்தை வாழ்வில் அள்ளி தெளிக்கக்கூடிய வலுவான அமைப்பு கிடைக்க என்றால் நிச்சயமாக சுக்கரன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது அது மனித வாழ்வையே புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சுக்ர மகாதிசையும் சுக்ர திசையும் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது குரு புக்திகள் நடைபெறும் போது மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்ரன் எனவேதான் சுக்ரனுடைய அமைப்பும் அவருடைய தன்மையும் மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது சுக்ரன் மிக வலுவாக இருந்தால் நிச்சயமாக பொருளாதார ரீதியான சிக்கல்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கும் மனித வாழ்வில் போராட்டம் சிக்கல் சிரமம் ஏற்படுகிறது என்றால் அதற்கு மிக முக்கியமாக ஒரு மனிதனுடைய சதவீதத்திற்கு மேல் அவன் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்திற்கும் காரணமாக அமைவது இந்த பொருளாதார ரீதியான பின்னடைவும் சிக்கல்களும் தடைகளும் தாமதமே தவிர மற்ற விஷயங்கள் மிகவும் சொற்பமாக தான் இருக்கிறது எனவேதான் சுக்ரன் வலுவாக இருந்தால் இவை அனைத்திலும் மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு அமைப்பு நிறைந்து கிடைக்குங்க அப்படி ஒரு வலுவான அமைப்பில் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டத்தை அகற்று விட்டிருக்கிறார் சுக்கரன் ஏனென்றால் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் இது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தான் இந்த தருணத்தில் மார்ச் எட்டாம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்த சுக்கரனின் அமைப்பு சுக்கரமங்கல யோகத்தை உச்சத்திற்கே கொண்டு செல்கிறதுங்க சுக்கர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக ஏற்படும் பல ஆண்டுகளாக தடைபட்டு வந்த சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு புதிய வீடு கட்டுதல் புதிய தொழில் ரீதியாக பாதியிலே நின்ற பணிகளை துவங்குதல் நல்ல வாழ்க்கை கிடைத்தும் அது பாதியிலே சிதைந்து நின்றால் அந்த சிதைந்த வாழ்க்கையை சரி யோகம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்க போகிறது அதிலும் தசாபுத்திகள் என்று சொல்லக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கர திசையும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திகளும் நடைபெற்றால் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு குறிப்பாக சுக்கரன் தனது நட்பு கிரகமாக புதன் சனி ராகு கேதுவை பார்க்கிறாருங்க இந்த கிரகங்களும் சுக்கரனை நட்பு கிரகமாக பார்க்கின்றன செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறாருங்க சுக்கிரன் குருவை சமகிரகமாக பார்க்கிறார் சுக்ரன் குருவின் ஆட்சி வீடான மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் குரு தனது பார்வையால் சுக்கரனை பகை கிரகமாக குருவின் ஆட்சி வீடான ராசியில் இருப்பதை விட சனியின் ஆட்சி வீடான மகர ராசிக்கு மாறியிருப்பதால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்குங்க மகர ராசி செவ்வாயின் வீடாக பார்க்கப்படுகிறது எனவே செவ்வாய் காரகன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கர மங்கள யோகம் உச்சம் பெற்று கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள் தாமத தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிறப்பான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது பார்க்கப்படுகிறாரு பார்க்கிறார் ஆனால் சந்திரன் சம கிரகமாக பார்க்கிறாரு இப்படி சுக்கரனின் பார்வை இருந்தாலும் கூட பொதுவாக சுபத்துவ பாதையில் சுக்கரன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிக பெரிவிதமான செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்தவராக பார்க்கப்படுகிறாரு சுக்கரன் மூன்று ஆறு எட்டு ஆகிய இடங்களிலும் சற்று சிரமத்தை ஏற்படுத்தினாலும் கூட ஆவு கிரக சேர்க்கையின் போது அந்த இடங்களிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவேதான் இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய கண்டங்களை விடுகிறாருங்க உதாரணமாக மிகவும் பசிக்கிறது பசியை தீர்ப்பதற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை உடனே உடனடியாக இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய உணவகம் ஒன்றிற்கு செல்கிறார் அங்கு உணவு அருந்தலாம் என்று பார்க்கும்போது தன்னுடைய கையில் பணம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்கிறாருங்க எனவே உணவகத்தை விட்டு வெளியே வரக்கூடிய அந்த நபர் தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கு வேறு ஏதாவது வழி கிடைக்கிறதா என்று வீதிகளில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார் அப்படி சென்று கொண்டிருக்கும் போது அருகாமையில் உள்ள ஆலயம் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று கேள்விப்படுகிறாருங்க இதை கேள்விப்பட்டவுடன் அவருக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது உடனடியாக அந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு நம்முடைய பசியை நீக்கிவிடலாம் என்று நினைத்து அங்கு செல்கிறார் அங்கு நீண்ட வரிசையானது அன்னதான உணவிற்காக கொண்டிருக்கிறது எனவே அந்த நீண்ட வரிசையில் பொறுமையாக நின்று இந்த அன்னதான உணவை பெற்றுக் கொண்டு செல்கிறாருங்க அப்படி கொண்டு செல்லும் போது பின்னால் இருந்த நபர் அறியாமல் கால் தடறி அவர் மீது வந்து விழுகிறார் அப்படி விழுவதால் தன்னுடைய கையில் வைத்திருந்த சாதமும் கீழே கொட்டி வீணாகிறது இதை பார்த்தவுடன் கோபத்தில் தன்னுடைய பசியை தீர்க்க வழி கிடைத்தும் தீர்க்க முடியவில்லையே என்று தள்ளிவிட்ட நபரை மிகவும் பயங்கரமாக திட்டுகிறார் ஆனால் இந்த நபர் வாங்கிய உணவில் அவருக்கு தெரியாமலே விஷம் கலக்கப்பட்டது ஏனென்றால் அவருடைய தட்டிற்கு நேராக ஒரு பருந்து ஒன்று தன்னுடைய இறைக்காக பாம்பு ஒன்றை தூக்கி கொண்டு செல்கிறது அந்த பாம்பு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று கழுகை தாக்க முயற்சி செய்கிறது தன்னுடைய விஷத்தை கழுகின் மீது கக்குகிறதுங்க அந்த விஷமானது கழுகின் ராள்களில் பட்டு பூமியை நோக்கி வருகிறது அப்படி பூமியை நோக்கி வந்த விஷமானது இந்த நபர் பெற்ற அன்னதான உணவில் கலந்து விடுகிறதுங்க அப்படி விட்ட உணவை தான் சாப்பிட முயற்சி செய்து வேறு ஒரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது பின்னால் இருக்கக்கூடிய நபர் அவரை தட்டிவிடுகிறார் இந்த நிகழ்வில் அத்தற்போதைக்கு பசியை தீர்க்க முடியவில்லை என்றாலும் கூட அங்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் விட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது போன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் தற்போது ஒரு வேலைக்காக சென்றிருப்போம் ஆனால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்காமல் தவறி போயிருக்கலாம் அதே போன்று நல்ல வரன் என்று நினைத்திருந்த நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு கண்டம் அகன்றுவிட்டது என்பதை தான் யோகமானது உறுதிப்படுத்துகிறது இதுபோன்று எண்ணற்ற விஷயங்கள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டிருக்கலாம் அவை அனைத்தின் பின்புலமும் நிச்சயமாக நமக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைப்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் உள்ளது எனவே அவற்றை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக சுக்கரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் புத ஆதித்ய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது அவற்றை சரிவர பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கரன் உறுதிப்படுத்துகிறாருங்க இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்க கும்பராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சனி குரு ஆகிய கிரகநிலைகள் சாதக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஆகு கேதுவும் பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை ஆனால் ஜென்ம ராசியில் பல கிரகநிலைகள் இணைந்திருப்பதும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் விரையஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாரங்க செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது அப்படி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக அமரக்கூடிய இந்த தருணம் ஜென்மசனி மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விரய செலவுகள் அனைத்தையுமே சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த உச்ச சுக்கர மங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவேதான் இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் அனைத்துமே தகர்த்தறியப்பட்டு நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு புதிய நண்பர்கள் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது அது மட்டுமல்லாது நெருங்கிய உறவினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஏற்பட்ட மனஸ்தாபம் கருத்து வேறுபாடு போன்றவை விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை வீற்றிருக்கக்கூடிய வீட்டில் தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான சனிக்கு அடுத்தபடியாக தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடியவராக இருக்கிறார் சுக்கரன் அவர் விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் லாபம் நிறைந்து ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் சொந்த கட்டிடத்திற்கு வேலையை மாற்றுவதற்கும் எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதோடு மட்டுமல்லாது சிரமத்தை குறைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கலசி கலைத்துறை அரசியல் துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சுக்ரன் மிக வலுவாக விரயத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த துறைகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான இந்த தருணத்தில் சுக்ரனின் பங்களிப்பால் மிக சிறந்த மாறுதலை பெறுவதற்க वाय மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் விரய செலவுகள் புதிதாக நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது கால்நடை விரயங்கள் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது புதிதாக ஆடு மாடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு விதமான பணிகளை மிக சிறப்பாக செய்து நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை